ஹாய் ஃப்ரெண்ட்ஸு, உங்கள் சேனலுக்கு AdSense disable ஆயிடுச்சா? அப்போவும் யூடியூப்பில் சம்பாதிக்கலாம். AdSense போனால் சம்பாதிக்க முடியாதுங்கிற ஒரு விஷயமே கிடையவே கிடையாது. ஏற்கனவே நிறைய வீடியோக்கள் இதை பற்றி சொல்லியிருக்கேன். இருந்தாலும் நம்ம நண்பர் சப்ஸ்கிரைபர் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி கேட்டாங்க, என்னோடய AdSense வந்து டிசேபிள் ஆயிடுச்சு, இனிமேல் சுத்தமாக ரெக்கவரே பண்ண முடியாது, இந்த சேனலை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது, நல்ல வியூஸ் போகுது, நிறையா சப்ஸ்கிரைபர் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஜஸ்ட்டு சிம்பிளான மெத்தட் தான். ஆட்சென்ஸில் மட்டும்தான் சம்பாதிக்கணும் இல்லை, AdSense மாதிரி நிறைய விஷயங்களில் சம்பாதிக்கலாம். யூடியூப்பில் எம்சிஎனில் ஜாயின் பண்ணலாம். முக்கியமாக சொல்லணும் அப்படின்னம்னா எம்சிஎனில் ஜாயின் பண்ணிங்கன்னா இதை விட நல்ல ரெவன்யூ கிடைக்கும். ஓகே, எம்சிஎன்னா என்ன, எம்சிஎனில் எப்படி ஜாயின் பண்ணுறது, எது பெஸ்ட்டான எம்சிஎன் தமிழுக்கு, இந்த மாதிரியான விஷயங்கள் ஆல்ரெடி நான் வீடியோவை மேக் பண்ணி போட்டிருக்கேன். Selva Tech MCN அப்படின்னு போட்டு யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா ஏகப்பட்ட வீடியோக்கள் வரும். ஆனால் அதில் ஒரு சின்ன டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா, எல்லாமே பழைய வீடியோக்கள். எம்சிஎன்னா என்னங்கிற விஷயம்லாம் அதெல்லாம் எப்போதும் ஒரே மாதிரி உள்ளது தான். எது பெஸ்ட்டு, எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிற விஷயம்லாம் எல்லாம் கொஞ்சம் பழசாகவே இருக்கும், எல்லாமே பழைய வீடியோக்களாக இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு இப்போ 2025 எப்படி எம்சிஎனில் ஜாயின் பண்ணுறது, எது பெஸ்ட்டு எம்சிஎன், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தேவைப்பட்டால் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். AdSense disable ஆனால் சேனல் போயிடும் அப்படிங்கிற ஒரு விஷயம் கிடையவே கிடையாது. ஓகேங்களா? ஆட்சென்ஸில் எப்படி மணி ரெவன்யூ ஏர்ன் பண்ணுறோமோ அது மாதிரி அதுலேயும் ஏர்ன் பண்ணலாம். ஓகேங்களா? நிறைய எம்சிஎன் இருக்குது, பெஸ்ட்டான எம்சிஎன்ஸ் எல்லாம் இருக்குது. யூடியூப் ரிலேட்டடாக எதுவும் டவுட்னா கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க. உங்கள் சேனலுக்கு உடனே 1000 சப்ஸ்கிரைபர் 4000 வாட்ச் ஹவர்ஸ் வேணும்னா இம்மீடியட்டாக 8056118043ங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். பெய்ட் சர்வீஸ் தான். உங்களுக்கு தேவைப்பட்டால் தாராளமாக 1 வீக்கில் வந்து மானிட்டைசேஷன் எனபிள் ஆகிற அளவுக்கு ரெடி பண்ணிடலாம் உங்கள் சேனலை. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.